தூய யோசேப். இன்று நாம் மரியாளின் கணவர் தூய யோசேப்பின் பெருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றோம். தாவீதின் வழிமரபில் தோன்றிய யோசேப்பு தன்னுடைய மனைவி மரியாவிற்கு ஒரு சிறந்த கணவராக விளங்கினார் என்று சொன்னால் அது மிகையாகாது. எப்படி என்றால், திருமணத்துக்கு முன்பாகவே மரியாள் கருவுற்றிருப்பது யோசேப்புக்கு தெரிய வந்ததும் அவளை கல்லால் எறிந்து கொல்ல முற்படவில்லை. மாறாக பெரும் தன்மையோடு அவரை யாருக்கும் தெரியாமல் விலக்கிவிட நினைக்கின்றார். பின்னர் கடவுளின் தூதர் இவருக்கு எல்லாவற்றையும் கனவில் வெளிப்படுத்திய பிறகு மரியாவை தன்னுடைய மனைவியாக ஏற்றுக்கொள்கிறார். மரியாவை தன்னுடைய மனைவியாக ஏற்றுக்கொண்ட பிறகு யோசேப்பு அவருக்காக எதையும் செய்ய தயாராக இருக்கின்றார். குழந்தை இயேசுவை ஏரோது மன்னன் கொல்ல நினைத்த போது குழந்தையையும் தாய் மரியாவையும் தூக்கிக் கொண்டு எகிப்துக்கு ஓடுகிறார். பின்னர் கொடுங்கோலன் இறந்த பிறகு அவர்களை கூட்டிக் கொண்டு தன்னுடைய சொந்த ஊருக்கு திரும்பி வருகிறார். இவ்வாறு மரியாளின் உணர்வுகளை மதிக்கின்ற, அவரை எல்லா விதங்களிலும் சிறப்பாக பராமரிக்கின்ற ஒரு நல்ல கணவராக யோசேப்பு விளங்கினார். யோசேப்பு இயேசுவுக்கு ஒரு நல்ல வளர்ப்பு தந்தையாக இருந்தும் செயல்பட்டார். இயேசுவை உடல் ரீதியாகவும் ஆன்ம ரீதியாகவும் வளர்த்தெடுத்ததில் யோசேப்பின் பங்கை நாம் மறந்துவிட முடியாது. யோசேப்பை குறித்து சொல்லப்படும் ஒரு நிகழ்வு. மரியாளுக்கு 3 வயதான போது அவருடைய பெற்றோர்கள் அவரை ஆலயத்தில் காணிக்கையாக ஒப்பு கொடுத்துவிட்டு சென்றனர். அதன் பிறகு மரியாள் 14 வயது வரை அங்குதான் இருந்தார். அவருக்கு 14 வயது வந்தபோது ஆலயத்தில் இருந்த தலைமை குரு 14 வயது நிரம்பிய ஒவ்வொருவரும் தங்களுடைய இல்லங்களுக்கு சென்று தங்களுக்கு பிடித்தமான கணவரை மணந்து கொள்ளுமாறு சொன்னார்.
தலைமை குருவின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து மரியாவோடு இருந்த 14 வயது நிரம்பிய மற்ற பெண் குழந்தைகள் எல்லாம் தங்களுடைய இல்லங்களுக்கு சென்றார்கள். மரியாள் மட்டும் நான் ஆண்டவருக்கு அடிமை என்று சொல்லி அங்கே இருந்தாள். இதற்கிடையில் ஆலயத்தில் இருந்த தலைமை குரு காட்சி ஒன்று கண்டார். அந்த காட்சியில் தாவீதின் குலத்தை சேர்ந்த ஆண் மகன்கள் தங்களுடைய கையில் தளிர் ஒன்றை ஏந்தி வந்து அதனை தலைமை குருவிடம் கொடுப்பார்கள். யார் கொண்டு வந்த தளிர் மலர்ந்து பூ பூக்கிறதோ அவரை மரியாள் கணவராக மணந்து கொள்ள வேண்டும் என்று வெளிப்படுத்தப்பட்டார். இச்செய்தியை தலைமை குரு மரியாளிடம் எடுத்துச் சொல்லி குறிப்பிட்ட அந்த நாளுக்காக அவரும் மரியாவும் காத்திருந்தார்கள். காட்சியில் வெளிப்படுத்தப்பட்டது போன்று ஒரு நாளில் தாவீதின் குலத்தை சேர்ந்த திருமண வயதில் இருந்த ஆண் மகன்கள் தங்களுடைய கையில் தளிர் ஒன்றை ஏந்தி வந்தார்கள். அந்த கூட்டத்தில் யோசேப்பும் வந்திருந்தார். யோசேப்பை தவிர எல்லோரும் தாங்கள் கொண்டு வந்த தளிர்களை தலைமை குருவிடம் கொண்டு வந்து கொடுத்தார்கள். யோசேப்பு தான் வயது மிகுந்தவர் என்பதனால் அப்படி செய்யவில்லை. மாறாக இவர் தான் கொண்டு வந்த தளிரை பீடத்தில் போய் வைத்தார். நீண்ட நேரமாகியும் யாருடைய தளிரும் பூ பூக்கவில்லை. இதனால் குழம்பி போன தலைமை குரு இறைவனிடத்தில் மன்றாடிய போது, யார் தன்னுடைய தளிரை பீடத்தில் வைத்திருக்கிறாரோ அவரே மரியாளுக்கு கணவராக வேண்டியவர். நீ சிறிது நேரம் பொறுத்திருந்து பார், அவருடைய தளிர் பூ பூக்கும், அப்போது தூய ஆவியானவர் அதன் மேல் இறங்கி வருவார் என்றார். இதனால் தலைமை குரு சிறிது நேரம் பொறுத்திருந்து பார்த்தார். காட்சியில் வெளிப்படுத்தப்பட்டது போன்று யோசேப்பு பீடத்தில் வைத்த தளிர் திடீரென்று பூ பூத்தது. பின்னர் அதன் மேல் தூய ஆவியானவர் புறா வடிவில் இறங்கி வந்தார். இதை பார்த்த தலைமை குரு யோசேப்பை மரியாளுக்கு கணவராக மண ஒப்பந்தம் செய்தார். மண ஒப்பந்தத்திற்கு பிறகு யோசேப்பு தன்னுடைய சொந்த ஊரான பெத்லகேமிற்கு சென்றார். மரியாள் நாசரேத்திற்கு சென்றார். நாசரேத்தில் தான் வானதூதர் கபிரியேல் மரியாளுக்கு மங்கள வார்த்தை சொன்னார். இவ்வாறாக யோசேப்பு தன்னுடைய மனைவி மரியாவுக்கு ஒரு நல்ல கணவராகவும் இயேசுவுக்கு ஒரு நல்ல சிறந்த முன்மாதிரியான வளர்ப்பு தந்தையாகவும் இருந்து செயல்பட்டு, ஒரு கணவர் எப்படி இருக்க வேண்டும், ஒரு தந்தை எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதற்கு முன்மாதிரியாக விளங்குகின்றார். இவர் திருச்சபையின் பாதுகாவலர் மற்றும் தச்சர்களின் பாதுகாவலர் ஆவார்.
தூய யோசேப்பும் தன்னுடைய வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் இறை திருவுளத்திற்கு பணிந்து வாழ்ந்தவர் என்று சொன்னால் மிகையாகாது. நாமும் அவரைப் போலவே இறை திருவுளத்திற்கு பணிந்து வாழ்ந்து இறைவன் நல்லாட்சியை பெற்று வாழ்வோம். தூய யோசேப் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.